Hi hello friends, welcome to Village Tips channel. இன்னைக்கு பூண்டை வைத்து ஆண்களுக்கு ரொம்ப நேரம் தாம்பத்தியத்திற்கு வழிவகுக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப சிம்பிளான மருத்துவம் தான். 100% ஒரு 3 பல் பூண்டுலேயே உங்களுக்கு வேலை செய்யும். வாங்க தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். மேலும் இந்த மாதிரி மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்காங்க. இதுக்கு ஒரு கட்டி பூண்டு பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்துருக்கிறோம். இந்த பல் மட்டும் தனியாக எடுத்துக்காங்க. இந்த பூண்டு பற்கள்லாம் எடுத்து அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சுத்தமான நாட்டு பசுனை சேர்த்திக்காங்க. உண்மையாலும் சொல்கிறேன், நாட்டு பசுனை தான் சேர்த்துருக்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், நாட்டு பசுனை தான் ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இந்த பூண்டை சேர்த்து மிதமான தீ வச்சு இந்த பூண்டெல்லாம் ப்ரௌன் கலரில் வர வரைக்கும் லேசாக வறுத்து எடுத்துக்காங்க. இந்த பூண்டு குறிப்பாக இந்த மாதிரி நெய்யில் வதக்கி டெய்லியும் காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு இந்த பூண்டை மட்டும் ஒரு 3 பல் பூண்டை சாப்பிடுங்க. இதை சாப்பிட்றதுனால அல்சர் பிரச்சனை ஏதாவது வருமா அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. ஆனால் 100% பக்க விளைவுகள் என்பது கிடையவே கிடையாது. உங்களுடைய உடல் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகுமே தவிர எந்த ஒரு பக்க விளைவும் கிடையவே கிடையாது. 3 பல் பூண்டு சாப்பிட்றதுனால இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் முழுமையாக சரியாக உங்களுடைய இருதயத்தை ரொம்ப ரொம்ப பலப்படுத்தக்கூடியதுங்க. அதே மாதிரி விந்து பையை பார்த்தீங்கன்னா நல்லா பலப்படுத்தி விந்து உற்பத்தியும் அதிகரிக்கும். அதே மாதிரி நீண்ட நேரம் நம்மளுடைய ஆண்குறியின் அந்த டெம்பரும் குறையாது. டெம்பர் குறையாமல் இருந்தாலே பார்த்தீங்கன்னா விந்து சீக்கிரம் வெளியவே வராதுங்க. ஆண்குறி 100% முழுமையாக விரைப்புத்தன்மை இல்லாமல் நீங்கள் தாம்பத்தியத்தை செஞ்சாதான் சீக்கிரம் விந்து வெளியேறிடும். ஆனால் இந்த மாதிரி 100% ஆண்குறியை விரைப்படைய செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவம். இதை சாப்பிட்டு நீங்கள் தாம்பத்தியத்தை செய்யும்போது துளி கூட விந்து சீக்கிரம் வராதுங்க. நீங்களே நினைச்சாதான் வரும். அந்த அளவுக்கு விந்துவை தக்க வைக்கக்கூடியது, உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை கரைக்கக்கூடியது, எலும்புகளை பலப்படுத்தக்கூடியதுன்னு சொல்லி எக்கச்சக்கமான மருத்துவ குணங்களை இந்த பூண்டு மட்டும் உள்ளடக்கியுள்ளது. அதனால் நெய்யில் வதக்கணும். அதே மாதிரி நெய்யில் வதக்கும் போது பார்த்து ஜாக்கிரதையாக வதக்குங்க, இல்லைன்னா வெடித்து மேலே தெரிச்சிடும். இப்போ நல்லா ப்ரௌன் கலரில் வந்துருச்சு. மிதமான தீயிலேயே வச்சு தான் நான் வறுத்து எடுத்தேன். அதனால் ப்ரௌன் கலரில் வந்துருச்சு, வெடிக்கலை. அதிகமாக தீ வச்சு வறுத்திங்கன்னா வெடிச்சிடும். இதை எடுத்து டெய்லி 3 பல் சாப்பிடுங்க போதும். அற்புதமான நன்மைகளை சத்தியமாக சொல்கிறேங்க. நீங்கள் ஒரே ஒரு வாரத்தில் இல்லைங்க, 2 நாளையில் நீங்கள் கண்டிப்பாக உணர முடியும். நீங்கள் சாப்பிட்டு சொல்லுங்கள்.